நான் சமீபத்தில் பார்த்த ஒரு நல்ல ரசிகர் கூட்டம் இந்த கூட்டம் தான் இவ்வளோ ஆர்வமாக பேசுகிறது ஏன்னா சில இடங்கள்லாம் கூட்டம் வரும் நம்மளை கூப்பிட்டுட்டு நம்மளை பேச வச்சுட்டு முன் ஒரு உட்காந்து நம்மளே ஊத்து பார்ப்போம் நமக்கு பயமாக இருக்கும் பட்டன் கிட்டன் போடாமல் வந்துட்டோமா இங்கே நல்லா ரசிக்கிறீங்க அனைவருக்கும் என்னுடைய வணக்கம் எனக்கு முன்னால் பேராசிரியர் பர்வில் சுத்தானா பேசுனாங்க அவங்க பேசினா நம்ம எனக்கு எப்பவும் பிடிக்குங்க எது பேசனால நம்புற மாதிரியே பேசும் நினைக்கிறதுக்குள்ள பட்டிமன்றம் முஞ்சுரும் என்னமோ மண்டை காஞ்சிடுது ஆம்பளைங்களுக்கு இப்ப தெரியுதா ஏற்கனவே மண்டை தான் இவங்களாம் சௌரிய வச்சுன்னு சுத்தின்னுறாங்க நாங்க அதை கூட கவலைப்படுறதில்லைங்க ஒரு நல்ல தலைப்பு வெளிநாட்டு வாழ்க்கை திசை மாறி போகிறதா திட்டமிட்டு போகிறதா வாழ்க்கையே திட்டமிட முடியாதுங்க அது வெளிநாடு உள்நாடு வேறு வாழ்க்கையே திட்டமிட முடியாது ஒவ்வொரு தனி மனிதனும் திட்டமிட்டுட்டான் வாழ்க்கையனா கடவுள் எதுக்கு சார் இல்லையா என்ன பிறக்கும் போதேவா சொல்கிறாங்க வாங்க மைக்ரோசாஃப்ட் இன்ஜினியரிங் கூட்டில் பிறந்துக்கிறாருன்னு பிறக்கும் போது எல்லா தான் வெளிநாட்டு வாழ்க்கை உண்மையிலே திசை இருக்கு சார் வருஷத்துக்கு ஒரு மாதம் நாங்கள் தவறாமல் அமெரிக்காவுக்கு வரோம் இது நாலாவது வருஷம் எனக்கே ஐடியா வருது இங்கே ஏதாவது வீடு வாங்கிடலாமான் அதுக்கப்புறம் விலை கேட்டேன் வாங்குற மாதிரி இல்லை அதுக்கப்புறம் தான் நடுவர் சொன்னேன் வீடு வாங்க முடியாதுன்னா பேசாமல் அமெரிக்காவில் ஒரு ஆசிரமம் தொடங்கிடுவோனே நீங்கள் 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 வழக்கம் போல அருள சொல்லுங்கள் மீதி வேலையெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் ரெண் இப்போ எங்கள் ரெண்டு பேர் இருக்கிற ஒரே பிரச்சனை அன்னிய கூட கூட்டின்னு வர்றதா இல்லை இந்தியா பிரான்ச்சு கேட்டால் போட்டுட்டு அங்கேயே விட்டுட்டு வந்துடலாம் உண்மையிலேயே உங்கள் வாழ்க்கை இந்தியாவிலிருந்து இங்கே வந்த பிறகு மாறி இருக்கிறதா திசை மாறி இருக்கிறதா இல்லையா சாதாரணமாக ப்ராக்டிக்கலாக பாருங்க சார் லெஃப்ட்டில் ஓட்டினுந்தேன் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இங்கே அது முடியாது சார் ரெண்டு பேரும் இங்கே பார்த்துக்கிட்டாலே எங்கள் ஊரில் ரெண்டு பேர் பார்த்துட்டா நம்ம ஊரில் வந்து என்ன வேணாலும் பேசலாம் சார் இங்கே பார்த்தாலே ஒன்றும் புரியல என்ன வேகமாக வந்துட்டியா டிக்கெட்டு கொடுத்தாங்களா டி என்ன டிக்கெட்டு என்ன நான் சேர்த்து டிக்கெட்டு கொடுக்குறாங்கன்னு நாங்களாம் டிராஃபிக் போலீஸுக்கே டிக்கெட் கொடுத்துட்டு வருவோம் இங்கே ஒரே நேரத்தில் எப்போவுமேங்க ஒரு விசா பயத்துடையே வாழ்வது இருக்குல்ல அந்த பயத்தில் இருக்கிற வாழ்க்கை திசை மாறி போனதா இல்லையான்னு எனக்கு சொல்லுங்கள் டியூ லைஃப் அண்ட் க்ரெடிட் ஹிஸ்ட்ரி இதை பற்றி நிறைய பேர் நம்ம பேசிக்கிட்டே இருக்கோம் வெளிநாட்டு வருவதே திசை மாறுவது தான் சார் எல்லாருமே அமெரிக்கா போனோன்னா நினச்சி வந்தீங்க இல்லை நல்ல சம்பளத்தில் வெளிநாட்டில் எந்த இதை உங்களே இங்கிலாண்டில் கூப்பிட்டா போயிடுவோம் ஆஸ்திரேலியாவில் கூப்பிட்டாலும் போயிடுவோம் அதனால் வெளிநாட்டு வாழ்க்கை என்பது திட்டமிடுவதே இல்லை எங்கேயே நல்ல நமக்கு வேலை கிடைக்குதோ அங்கே வரும் வந்த இடத்துல அந்த நாட்டுக்குரிய நாகரிகமும் பண்பாடும் நம்மை ஒட்டி கொள்கிறது நம்முடைய வாழ்க்கை திசை மாறுகிறது அதான உண்மை எத்தனை பேர் கவலைப்படுறோன்னு எனக்கு தெரியாதா சார் உள்ளூரில்ங்க ஒரு வேலை பார்த்துட்டு பொண்ணு பார்க்குறது நாலு ஆறு மாதமாக பொண்ணு பார்க்கறோம் ஒரு பத்து பதினஞ்சு பொண்ணு பார்த்த பிறகு கல்யாணம் பண்ணியும் சரி வரல என் ஃப்ரெண்டு இங்கேருந்து அமெரிக்காவில் இருந்தான் பதினஞ்சே நாள் லீவ் எடுத்துன்னு வந்தான் கல்யாணம் பார்த்தா கல்யாணம் பண்ணா முடிஞ்சிச்சு முடிஞ்சிச்சு இதோட மோசம் இன்னொரு ஃப்ரெண்டு நெட்டிலேயே பொண்ணை பார்த்துட்டு வந்துட்டான் கல்யாணத்துக்கு வந்த பிறகு பொண்ணு நேரா பார்த்தானே டேய் கம்ப்யூட்டர்ல ஏதோ பண்ணிட்டு இருக்கிறானுங்கடா ஒரு குழந்தை பிறக்குது அங்க குழந்தை பிறக்கிறது வாழ்க்கை வேற இங்க அப்படி இல்லை பாருங்க இப்ப எப்போ நம்ம அம்மா அப்பாவை கூப்பிடோம் குழந்த பிறந்தா அது கூட எப்படி உங்க அம்மா அப்பா ஃபர்ஸ்ட் வருத்த ஆறு மாசம் எங்க அம்மா அப்பா அடுத்தது வருத்த ஆறு மாசம் எந்த ஆமாங்க அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே வர்றதில்லை இங்க ஏன்னா அவங்க வந்தா நம்ம என்ன பண்ணுவோம்னு அவங்களுக்கு தெரியும் எவ்வளோ நேரம் டென்ட் கோட்டை பார்ப்பாங்க பாவம் எவ்வளவு நேரம் அது அது எங்கள் ஊர் கேபிள்லயே போடுறான் அதனால வரமாட்டாங்க சரியா இப்போ என்ன ஆகிடுது குழந்தை வளர்ந்த பிறகு வீடியோலயே காமிக்கிறோம் இது யார் தாத்தா சொல்லு அப்பா தாத்தாவா அம்மா தாத்தாவா பையன் சொல்றான் வீடியோ தாத்தான்றான் ஏன்னா அவன் வீடியோல தான் தாத்தாவை பார்க்கறான் அது பரவாயில்லைங்க குழந்தை வளர்க்குறதுல நமக்கு குழப்பம் இருக்கு பாத்தீங்களா நம்முடைய குழந்தையை இந்திய குழந்தையாக தமிழக குழந்தையாக வளர்ப்பதா அல்லது அமெரிக்க குழந்தையா வளர்க்கதா இது எப்படி வளர்க்கலாம்னு யோசிச்சா அதுவே வளர்ந்துடுச்சு மெட்ராஸ்ல ஒரு பெரிய அமெரிக்கால இருந்து வந்த தம்பதிகளோட குழந்தை ஒன்று நான் பார்த்தேங்க மெட்ராஸ்ல பிள்ளையார் கோயிலுக்கு போய் பிள்ளையார்கிட்ட போயிட்டு உண்டி இருந்தது இல்லை உண்டியில் காசு போட்டுடுச்சு காசு போட்டுட்டு உண்டியை தட்டுது அது அமெரிக்க வாழ் இந்திய குழந்தை நம்ம எதுவும் சொல்லி தரல பாவம் தட்டுது நான் என்ன என்னம்மா தட்டுறேன் அப்படின்னா நத்திங் இஸ் கம்மிங் அங்கிள் அப்படின்ச்சி அது என்ன நினச்சிக்கிச்சு இங்கே எல்லாமே மெஷினுங்க காசு போட்டால் ஏதாவது ஒன்று வரும் அது அதுக்கு என்ன ஆகிடுச்சு உண்டி வாயை பார்த்தோன்னா போட்டுடுச்சு போட்டுட்டு ஏதாவது வரோன்னு நினைக்குது பிள்ளையார் என்ன கொடுப்பாரு ஒன்றும் கிடையாது அதுக்கு தெரியாது அந்த உண்டி காசெல்லாம் ஒரு தூயின் போயிடுவார்னு நம்ம நாடு பற்றி அதுக்கு தெரியல எல்லாம் அவன் சொல்லி கொடுக்கல சார் இதெல்லாம் விடுங்க குழந்தை வளர்க்குறதுல என்னோடய ஃப்ரெண்டு என் கூட நான் படிக்கும்பொழுதே அவன் படித்து அமெரிக்கா வந்து செட்டில் ஆகி ஒரு முப்பத்தஞ்சு வருஷம் இங்கே தான் இருக்கான் திடீர்னு ஃபோன் பண்ணி என் பொண்ணுக்கு கல்யாணம் சந்தோஷம் சந்தோஷம்ண்ணே தப்பாக நினைக்காதுங்க என் ஃப்ரெண்டு அதனால் ரொம்ப உரிமையில கேட்டேன் டை பையன் மாப்பிள்ள நம்ம ஜாதி நான் அட நீ வேற சுமர்ராணா ஏண்டா மேராஜா அப்படின்னு அவன் சொன்னான் நான் வேணுனது பொழிச்சி என் பொண்ணு ஒரு பொண்ணு பையனை தான் கல்யாணம் பண்ணிக்கிது இங்கெல்லாம் அப்படி பண்ண முடியாது நாங்கள் ஜாதி பார்க்குறத விட்டுட்டோம் அப்புறம் தமிழில் எந்தாவது தமிழ் பேசுகிற குடும்பமாக இருந்தாலும் பரவாயில்லன்னு வச்சோம் அதுவும் இல்லை அதுக்கப்புறம் வடகத்தியாக இருந்தால் கூட பரவாயில்ல குஜராத் குஜராத் எதுவாக இருந்தாலும் இந்தியாவில் போனால் பரவாயில்லன்னு நினச்சோம் அதுவும் இல்லை அதுக்கப்புறம் வெளிநாடாக இருந்தாலும் பரவாயில்ல எந்த மதமாக இருந்தாலும் பரவாயில்ல இப்போ எந்த நிலைக்கு வந்துருக்குறோம் எம் நம்ம பொண்ணு ஒரு பையனை கல்யாணம் பண்ணிங்கன்னா போதும்ன்ற லெவலில் வந்துருக்குறோம் நான் அந்த என் பிரார்த்தனை நெ என் பிரார்த்தனை நிறைவேறிச்சுன்னா முடிஞ்சுச்சு சார் சாப்பாடே நம்ம மாற்றிடுவாங்க என்ன வாழ்க்கை வந்து திட்டமிட்டு போது இந்தம்மா சொல்லுது வந்து நம்ம ஊரில் மூணு வேலையும் சுட சுட சாப்பிட்டோங்க இல்லை இங்கே சுட வச்சு சுட வச்சு சாப்பிட்றீங்க ஆயிரம் சொல்லுங்க ஆயிரம் சொல்லுங்க அங்கெல்லாம் அப்படி கிடையாது சரியா காலையில் பண்ணது மத்தியானம் வந்தால் திட்டுவோம் இன்னும் காலையில் தான் அதே சட்னி மத்தியானம் அதே சட்னி நான் இங்கே அப்படி கிடையாது ரெண்டு பேரும் வேலைக்கு போயிருக்கேன் தப்பு இல்லை நான் சொல்கிறது இந்த வாழ்க்கை தவறல்ல நீங்கள் வாழ்வது தான் சரி ஆனால் கேட்ட கேள்வி திசை மாறி போய்விட்டா இல்லையா புரியுதா அதுதான் வாழ்க்கை தப்பு இல்லை இங்கே இப்படி தான் இருக்கணும் அண்ணனே இங்கே கிரீன் கார்டு வாங்கினாலும் அதுதான் அதுதான் வேறு வழி கிடையாது எனக்கு கம்பராமாயணம் தெரியும் அது எனக்கு தெரியும் பாத்திரம் விளக்கு வள விளமுடியாது இல்லைங்க அப்படிதாங்க அங்கே அப்படி இல்லைங்க ஆஃபீஸ்லேருந்து வந்தவுன்ன டிக்காஷன் சூடாக காஃபி ஒய்ஃபு கொடுத்தா ஊதி குடிக்கிறோம் நைட்டு சாப்பாடு பரிமாறுறா சாப்பிட்றோம் இது செச்சுக்கோங்க அது வச்சுக்கோங்க அந்த ஆழ்க்கை இங்கே போயிடுச்சு நம்ம ஆஃபீஸ்லேருந்து இருந்து வரோம் ரெண்டு பேரும் வேலை செய்கிறோம் ஒய்ஃபு வந்திருக்க மாட்டாங்க டின்னர் ஃப்ரிட்ஜை தர லெஃப்ட் ஹேண்ட் சைடில் மூணாவது பாக்ஸ் அவன் தரகுறான் அது உள்ள எஸ்ஏ டீனுக்குது என்ன சாம்பாருக்கு எஸ்ஏ டீ போட்டிருக்கேன்னா அது சாட்டர்டேக்கு வச்சுதியா அதுக்கு முன்னால் ஏன்னு ஒன்று இருக்கும் பாருண்ணா ஆமாம் எஸ்ஏடிக்கு முன்னால் ஏ அது அடுத்த சாட்டர்டேன்னு அர்த்தம் ஓரவை சார் அப்படி அப்படிதாங்க இல்லைங்க அப்படி அப்படிதாங்க ஒரு வீட்டில் எனக்கு உட்கார வச்சுட்டு திடீர்னு கொழுக்கட்டை பிடிக்க ஒன்று ரெண்டே ரெண்டு கொழுக்கட்டை எனக்கு வச்சாங்க அண்ணனுக்கு வைக்கல எனக்கு மட்டும் தான் வச்சாங்க அப்புறம் நான் சொன்னேன் எனக்கு கொழுக்கட்டை பிடிக்கணும் உங்களுக்கு எப்படிங்க தெரியும்னு உங்களுக்கு இல்லைங்க பிள்ளையாருக்கு பிடிக்கணும்னு விநாயகர் சதுர்த்திக்கு பண்ணது உள்ளே இப்போ தான் கண்டுபிடிச்சி எடுத்துன்னு நாங்கள் நீங்கள் என்னங்க மதுரையில் வந்து ஏதோ தமிழருடைய இது சுவடுகளாக இருக்குது தோண்ட தோண்ட கிடைக்கும் நம்ம வீட்டு பிரிட்ஜில் தோண்டுங்க சங்க காலத்துக்கு முன்னால வச்ச சாம்பாரே கிடைக்கும் எங்க நம்ம ஊர்ல இருக்கும்போது எப்படிங்க ஒரு விருந்தாளி வராச்சுங்களேன் அவனை பார்த்த உடனே நம்ம தெளிவாயிடுவோம் என்ன இவன் நம்மளுக்கு ரொம்ப சொந்தக்காரன் ஒரு ரெண்டு கறி பண்ணுவோம் இவன் நமக்கு வேண்டாத சொந்தக்காரன் ஒரு கறி அப்பெல்லாம் போதும் எதுவா இருந்தாலும் அப்போ பண்ணிடுவோம் இங்க அப்படி கிடையாது வாழ்க்கை மாறுது ஒரு திடீர்னு நாலு பேர் நம்ம வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னா எல்லாமே நம்மளால் செய்ய முடியாது செஞ்சு எவன் பாத்திரம் தொடக்கிறது ஹஸ்பண்ட் அவ்வளோ பாத்திரத்துக்கு ஹஸ்பண்ட் ஒத்துக்க மாட்டார் அப்போ நீங்கள் நம்ம என்ன பண்ணுறோம் இப்போ இங்கே உடனே ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்கெலாம் ஃபோன் அடிக்கிறோம் என்ன நாலு பேர் சாப்பிட வராங்க நீன்னா எடுத்துன்னு வர நீங்க நான் ஒரு வீட்டுக்கு சாப்பிட போறேன் எங்க மூணு பேர கூட்ட போல முப்பது பேர் எல்லாம் சாப்பிட்டு நான் சொன்னேன் என்னங்க சாப்பிட கூப்பிட்டு பிக்னிக் ஸ்பாட் மாதிரி ஆக்கிட்டிங்க அவங்க உங்க வீட்டில இருந்து எடுத்து நம்ம மாட்டீங்க அதுலயும் ஒரு அம்மா எவ்வளோ உஷா இருப்பாருங்க கார்ல இருந்து இறங்குது அது என்ன எடுத்துன்னு வருதுன்னு பார்த்தா ஊர்காப்பாட்டிலோட வருது இவங்க ஆற்றுல ஊருக்காய் இல்லைன்னு எனக்கு தெரியும் அதனால என்னோடய ஷேர் இது தான் உஷாரு சாப்பிட்டு போயிட்டாங்க மொத்தமாக எதுவாக இருந்தாலும் சரி சார் நீங்கள் அமெரிக்காவில் இருக்கிறோம் தனி மனித சுதந்திரம் எனக்கு என்னமோ அப்படி தெரியலிங்க தனி மனித சுதந்திரம்ன்றது இந்தியாவில் இருக்கிற நமக்கு வேறு அர்த்தம் இங்கே வேறு அர்த்தம் அன்றைக்கி குரு சியாட்டில் இருக்கும்போது என்ன பண்ணேன் குரு சார் முன்னால் சிக்னல் எனக்கு கிடைக்கல பேசினே பக்கத்து வீட்டுக்கு போயிட்டான் காம்பவுண்டுக்கு தான் உள்ளே போல காம்பவுண்டு நின்று ஆனும் பேசினுக்கிறேன் இந்தியாவுக்கு குரு சார் அலறி வந்தார் வெளியில சார் சார் இங்கே வாங்க எது பேசுதா நம்ம வீட்டிலேயே பேசுங்கன்னு எனக்கு என்னன்னா நான் பேச போகிறது அவரை பற்றி தான் ஒய்ஃபு கிட்டேன் இவர் எதிர்க்கு அப்படி ஏன் சார் இல்லைங்க அவங்க வீட்டுக்கிட்ட நின்று பேசினா அவர் வந்து ஈவன் ஈ கேன் ஷூட் யூ அப்படின்னாரு முஞ்சிச்சுக்காது ஐயோ ஏன்னா இங்கே தனி மனித சுதந்திரம் நான் சொன்னேன் தனி மனித சுதந்திரம் நான் எங்கே ஒன்றாலும் ஃபோன் பண்ண முடியாது முடியாதுன்னு ஆனால் இந்தியா அப்படி கிடையாது தமிழ்நாடு அப்படி கிடையாது நம்ம வீட்டில் துவைச்ச துணியை பக்கத்து வீட்டு கொடியில் காயப்போடல ஒருத்தனை ஒன்றும் சொல்ல மாட்டான் அவனே வந்து என்னை கேட்டால் கூட என்ன என் உன் வீட்டு துணியை என் கொடியில் காய போறனா கூட ஒரே வசனம் டே செத்து போயிட்டா கொடியை நான் தூக்கி நான் போக போகிறேன் ஆக நான் திரும்பவும் சொல்லுகிறேன் அமெரிக்க வாழ்க்கையை நான் கேலி செய்யவில்லை உங்களுடைய வாழ்க்கை இங்கே இருந்தால் இப்படி தான் வாழணும் அதுதான் வெற்றி ஆனால் ஒன்று கேட்டப்பட்ட கேள்வி வெளிநாட்டு வாழ்க்கை திசை மாறி இருக்கிறது வாழ்க்கை திசை மாறி இருக்கிறது என்று சொல்லி என் முதல் சுற்றை முடிக்கிறேன் நன்றி வணக்கம் எந்த விஷயத்தையும் அதை ஹியூமரஸாக சொல்லணும் அப்படின்னா சுந்தரம் ஒரு யூனிவர்சிட்டி வைஸ் சான்சலராகவே உட்கார் அவர் ஒன்றும் ப்ரிப்பேர் பண்ணல ஒரு வாரமாக நாலு வீட்டில் சாப்பிட்டதே சொல்லிட்டு போயிட்டார் அதில் அந்த ஊருகா பாட்டில் தான் ரொம்ப டாப்பு இங்கே அவர் ரொம்ப அழகாக அந்த வழக்கை கையாண்டார் நான் சரி தப்புலாம் பேச வரல நம்முடைய திட்டமிட்ட பாதையிலேருந்து இங்கே வந்து இந்த வாழ்க்கைக்காக நாம் வேற மாதிரி போ வேண்டியிருக்கு அவ்ளோதான் அவ்வளோதான் நான் கேள்வி அது நல்லதாக கெட்டதான் கவலை கிடையாது இந்த வழக்கை ரொம்ப அழகாக கையாண்ட ஒரு செய்தி சார் இந்த அமெரிக்காவை கண்டுபிடிக்கணும்னு சொல்லி கொலம்பஸ் கண்டுபிடிக்கல அவனே இந்தியாவை கண்டுபிடிக்கணும்னு புறப்பட்டு அமெரிக்காவை தசை மாதிரி தான் கண்டுபிடிச்சான் அதனால வெளிநாட்டை கண்டுபிடிக்கும் போது தசை மாதிரி தான் கண்டுபிடிச்சிருக்கான் அவன் திட்டமிட்டதே வேற தேச மாதிரி தான் இதை கண்டுபிடிச்சான் அதனால வெளிநாட்டு வாழ்க்கை திசமாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு அவர் சொல்கிறத யோசிக்க வேண்டியிருக்கு நடுவர் உள்ளிட்ட அவையை மீண்டும் வணங்கி மகிழ்கிறேன் நடுவர் சொன்னது போல் தமிழ் புத்தாண்டு எத்தனையோ அமைப்புகள் தமிழ்நாட்டிலும் இருக்கிறது ஆனால் தமிழ் புத்தாண்டை இவ்வளவு சிறப்பாக நடத்துகிற தமிழ் சங்கங்களும் மன்றங்களும் எனக்கு தெரிந்து அமெரிக்காவின் தமிழ் சங்கங்கள் மட்டும்தான் தமிழ் புத்தாண்டை இவ்வளவு விவரமாகவும் விமர்சையாகவும் கொண்டாடி கொண்டிருக்கிறீர்கள் உலகத்தில் இருக்கிற அத்தனை அத்தனை தமிழர்கள் சார்பிலும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் ஏன்னா இப்ப தமிழ்நாட்டிலேயே எப்போ தமிழ் புத்தாண்டு கொண்டாடுறதுன்னு தெரியல எனக்கு தெரிஞ்சு சித்திரை ஒன்றுன்னு எனக்கு ஞாபகங்க திடீர்னு கவர்மெண்ட்டு மாறுச்சு தை ஒன்றுனா நாங்கள் வழக்கம் போல் சரிங்க ஓனோம் அப்புறம் மறுபடியும் கவர்மெண்ட் மாறுச்சு சித்திரை ஒன்றுன்னும் சரிங்க ஓணும் இப்போ நாளைக்கு நாலா எவனாவது வந்து மாலைய அமாவாசை அன்னைக்கு தான் தமிழ் புத்தாண்டுன்னுவோம் நாங்கள் என்ன பண்ண போகிறோம் சரிங்கன்னுவோம் அது ஜனவரி அது தை ஒன்றோ சித்திரை ஒன்றோ போகிற போக்க பார்த்தா டிசம்பர் பன்னெண்டோ என்றைக்கோ ஒரு நாள் என்னைக்கு எங்களுக்கு என்ன நமக்கு என்ன தேவை ஒரு நாள் லீவு அன்றைக்கி சாயங்காலம் டிவியில் படம் முஞ்சு போச்சு நம்ம தமிழ் புத்தாண்டு உண்மையிலேயே தமிழ் புத்தாண்டை இவ்வளவு சிறப்பாக கொண்டாடுகிற இந்த அவையை மீண்டும் வணங்குகிறேன் அவர் சொன்னது தான் பெரிய விஷயம் அதாவது பண்டிகைகள் ஒன்றாக சேர்ந்து மகிழ்ந்து வணங்கவா இல்லை கொண்டாடவான்னு தெரியாமல் இருக்கிறது இப்போ தமிழ்நாடுடைய போக்கு ஆயிடுச்சு ரொம்ப க வருத்தம்தான் சார் தீபாவளிக்கு ஐநூற்றி முப்பத்தாறு கோடி விற்றுது ஒரு ஒரு கஷ்டம் என்ன தெரியுமா அவன் போடும்போதுங்க ஐநூற்றி முப்பத்தாறு கோடிக்கு மது விட்டுறது அப்படின்னு போட்டுட்டு கூடுதல் செய்தியாக ஒன்று ஒன்று போடுறாங்க அதுதான் ரொம்ப வருத்தம் என்னென்னா இது கடந்த வருடத்தை விட பதினெட்டு கோடி அதிகம்னு போடுறோம் டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி விற்கிறோம் இதுதான் தமிழகத்துடைய அவலம் இருந்தாலும் கூட இந்த அளவு தமிழ் புத்தாண்டை சீரும் சுரப்பமாக கொண்டாடுகிறீர்கள் ஒரு பட்டிமன்றம் நடத்துகிறீர்கள் பர்வீன் சுல்தானாவையும் கூப்பிடுகிறீர்கள் இதுதான் உண்மையான தமிழ் புத்தாண்டு அவங்க சைடில் வந்து பரவீந்த மேடம் சேர்த்து ஒரு மூணு பேர் அம்மா எப்படி பேசுனாங்களோ பின்னால் வர்றவங்களும் அதே மாதிரி தான் பேசினாங்க இன்னும் அம்மா என்ன பேசுனாங்கன்னு எனக்கு விளங்கலை அம்மா சொன்ன வழியே நாங்களும் போகிறோன்னு இவங்க மூணு பேர் பேசுனதும் விளங்கலை சார் ஒன்றும் இல்லை நம்ம நம்ம இங்கே நம்ம கார்த்தி சகோதரர் வந்தார் நல்லா பேசுனார் திடீர்னு சில பேர் அதாவது ப்ரொஃபஷனல் பேச்சாளர் மாதிரியங்க எங்கள் பர்வீன் கூட எப்படி தெரியுமா பேராசிரியர் பர்வீன் எப்படி தெரியுமா அவங்க சொல்கிற எடுத்துக்காட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கை தட்டணும் அந்த அளவு தான் சொல்லுவாங்க என்று ஓஷோ என்ன சொன்னார் தெரியுமா நமக்கு தெரியாது ஏன்னா நம்ம படிக்கல நீ என்ன சொன்னாலும் சொல்லுமா அப்படின்னு திடீர்னு அன்னை தெரசா சுவாமி விவேகானந்தர் டாக்டர் ஜே அப்துல் கலாம் எல்லாம் கைத்தட்டுறது அது மாதிரி இவர் வந்து இன்னைக்கு ஜல்லிக்கட்டு என்ன ஜல்லிக்கட்டு கேட்டால் சார் ஜல்லிக்கட்டு திட்டமிட்ட போறதா இல்லை அது திட்டமிட்ட போராட்டம் இல்லை நம்ம பாஷையில் சொல்லணும்னா அது தானாக சேர்ந்த கூட்டம் எல்லாம் ஒன்றாயும் நின்னோங்க கூட இருந்தாங்க எல்லாம் ஒன்னாயும் நின்றுமா புது புது மூஞ்சா ஒவ்வொருத்தரும் ஃபோனு வாங்கி வாட்ஸ்அப் போய் கிரியேட் பண்ணுறதுக்குள்ளே ரெண்டு நாள் ஆயிடுச்சு வெளியே பார்த்தா போராட்டம் சரி இருந்துது வந்துட்டோம் இன்னும் ரெண்டு நாள் இருந்துட்டு போயிட்டு வந்துட்டோம் இளைஞர்கள் உண்மையிலேயே போராட வேண்டும் என்றால் தமிழகத்தில் எத்தனையோ போராட்டங்கள் காத்து கொண்டிருக்கிறது இருக்கிறது இளைஞர்களுக்கு எங்கள் விவசாயிகள் செத்து இருக்கிறார்கள் மத்திய அரசின் சில திட்டங்கள் எங்களுக்கு அவமானம் படுகிறது அதை பற்றி கவலை இல்லை அது தானாக சேர்ந்த கூட்டம் இவர் அவருக்கு வசதியாக திருப்பிக்கிட்டார் ஹேமா மேடம் பேசுனாங்க விஜய் மேடம் பேசுனாங்க பாவம் கொடுங்க என்னுடைய இது நான் திரும்பவும் அடிப்படை சொல்லுகிறேன் சார் நான் வந்து அமெரிக்க வாழ்க்கையை குறை சொல்லவில்லை நீங்கள் வசதியாக இருக்கிறீர்கள் வாழ்க்கையை வெற்றி அடைந்திருக்கிறீர்கள் உங்களுக்கு வாழ்த்துக்கள் தொடருங்கள் அதெல்லாம் வேறு இப்போ தலைப்பு வெளிநாட்டு வாழ்க்கை நம்மை திசை மாற்றி இருக்கிறதா திட்டமிட்டு இருக்கிறதா திட்டமிட்டு இல்லைன்றது தான் என்னோட கண் ஒன்றுமே பண்ண முடியாதுங்க நான் சில வெளிநாட்டில் போகும்போது ஒரு நல்ல பழக்கம் ஏதாவது பார்த்தா நான் அதை வந்து நம்ம அதை இப்போ பின்பற்றுவோன்னு நினைப்பேன் இப்போ யூஎஸில் போன மாதம் போன வருஷம் வரும்போதெல்லாம் ஒரு மாதம் தங்கி பார்த்தா எனக்கு உண்மையிலேயே இந்த வெள்ளையர்களை பார்த்து ரொம்ப சந்தோஷம் யாருமே தெரியாதுங்க காலையில் வெளியில் வந்து நிற்கிறேன் ஹாய் மார்னிங் யூ அப்படின்னா ஹடா எல்லாருமே அது ஒரு நல்ல பழக்கம் மனுஷனுக்கு மனுஷன் பார்த்த உடனே ஒரு குட் மார்னிங் சொல்றது ஊருக்கு போய் என் தெருவில் எல்லாருக்கும் சொன்னேன் எல்லாம் என்ன ஒரு மாதிரி பார்த்தான் மபிள குளு போயிட்டு வந்து மர அவனுக்கு அவங்களுக்கு இல்ல சார் அந்த வாழ்க்கை வேற இந்த திசை மாறிடுச்சு அதான் உண்மை சார் பஸ் ஸ்டாண்டு பஸ்ஸு நிற்கிறதுக்கு முன்னாலேயே எங்கள் ஊரில் எந்த பஸ்ஸில் ஏறினாலும் ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போகும்போது இங்கே மாதிரி நீங்கள் எக்ஸிட் எடுத்து எங்கள் நிறுத்த முடியாது சரி அவன் போய் நிறுத்துகிற அந்த கேவலமான பஸ் ஸ்டாண்டில் தான் நிற்கிறோம் சரிங்களா அந்த அங்கே இருக்கிற டாய்லெட்டை தான் யூஸ் பண்ணும் சரியா கிட்டத்தட்ட ஓடுவோம் உங்களே நிறைய பேர் அது மாதிரி ஓடி இருப்பீங்க உள்ள நுழை முன்னால் முன்னாடி குரல் கேட்கும் காசு குத்துட்டு போகும் முதல்லுவான் நம்ம உள்ளே போயிட்டு அப்படியே போய்ட்டு போறோன்னு எப்படி போவேன் திரும்பி வருவோம்ல இல்லை காசு கொடுத்து தான் உள்ளே போகணும் அங்கே கியூ சிஸ்டமே எங்களுக்கு தெரியாதுங்க எவன் சாமர்த்தியமோ அவன் முன்னால் போயிடுவான் இங்கே அங்கத்துக்கும் அதுக்கும் கியூ நிற்கிது ஆச்சரியமாக இருக்கு நல்ல விஷயம் ஆனால் அது அங்கே முடியாது நான் தமிழ்நாட்டில் போய் பின்னால் வாங்கன்னா ரே முன்னால் போகிறதுக்கு தான் நான் முன்னால் போறேன் நீ பின்னால் வாட வாழ்க்கை திசை மாறியது உண்மைதான் சார் ஹஸ்பண்டுன்றது ஒரு ஒரு நல்ல மகிழ்ச்சியான ஒரு விஷயம் சார் கணவனாக இருக்குதுன்றது ஒரு மகிழ்ச்சியான விஷயம் நம்ம எவ்வளோ ஒன்றாலும் வேலைக்கு போய் கஷ்டப்படலாம் சார் அந்த குட்டி குட்டி மகிழ்ச்சி இல்லை சார் டைனிங் டேபிளில் உட்காந்து சாப்பிட்றது நான்லாம் என் வீட்டிலலாம் வந்து சாப்பிட்டு சாப்பிட்ட தட்டிலேயே கை கழுவேன் அது ஒரு ராஜா மாதிரி சுல்தான் நம்ம நமக்கு நம்ம தானே சுல்தானு என் வீட்டுக்கு நான் தானேங்க ராஜா அது ஒரு மகிழ்ச்சிங்க இல்லை அது ஒரு மகிழ்ச்சி இங்கே அப்படி இல்லைங்க ஏன்னா இங்கே கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் அமெரிக்காவில் இருக்கிற ஆம்பளைங்க எல்லாரும் எங்கள் பிக் பாஸில் வந்திருந்தீங்கன்னா எல்லாமே ஜெயிச்சிருப்பீங்க ஆமாம் ஏன்னா நம்மளே பெருக்கணும் நம்மளே டாய்லெட் கழுவணும் நம்மளே மாபடிக்கணும் எல்லா வேலையும் நம்மளே பார்க்கணும் என் ஒய்ஃபே சொன்னான் நீங்கள் கூட விஜய் டிவியில் பேசி நினைக்கிறீங்களே எல்லோரையும் தெரியுத போய் பிக் பாஸ்ல போய் கலந்துக்கோங்கண்ணா நீங்கள் தான் ஜெயிப்பீங்கண்ணா அவளுக்கு அது இல்லை ஜெயிப்போன்னு சொல்லி நம்மளை உள்ளே போறதுக்கு மோட்டிவேட் பண்ணுறான் அவளுக்கு என்னென்னா அது உள்ளே போனால் நூறு நாள்ல நான் வீட்டில் ஒரு வேலை செய்கிறது இல்லைங்க அதனால அவளுக்கு என்னன்னா இவன் உள்ளே போய் பெருக்கி மாபடிச்சு சாவட்டும் நம்ம ஆ நம்ம சௌகரியமா சோஃபாவில் உட்காந்து அதை வேடிக்கை பார்க்கலான்னு ஒன்று மூணு நாள் தான் அதை பார்த்தா பார்த்த பதறிட்டான் என்ன நல்ல காலங்க நீங்க போகல அப்படின்னா ஆம்பளை ஆம்பளம் அப்பப்போ அப்பப்ப கட்டிபுச்சிக்கிறாங்க எனக்கு அப்பதான் தோணுச்சு போயிருக்கலாம் மோன்னு இல்ல இல்ல தப்பாக நினைக்காதீங்க நம்ம யாரையும் பண்ண போகிறது இல்லை ஆனால் அவங்களே பண்ணால் ஒன்றும் சொல்ல முடியாது இன்னும் இருந்தாலும் எஃபெக்ட் ஒன்று தானே இல்லை இல்லை என்ன இருந்தாலும் எஃபெக்ட் ஒன்று தானே அதனால ஆனால் இங்கே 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 ஆமாங்க செவ்வாய்க்கிழமையான அன்னைக்கு ஒரு வீட்டில் தங்கி நிற்கிற காலையில் டென்ஷனாக இருக்கிறது என்னென்ன இல்லை இல்லை குப்பையில் எடுத்து வெள்ளை வைக்கணும்னால நீங்களே வைப்பீங்க என்ன செவ்வாய்க்கிழமை இல்லை வேலைக்கிழமை நான் தான் வைப்பேன் டேய் நீ தான் வைக்கிற அதில் என்ன வேலைக்கிழமை செவ்வாய்க்கிழமை எல்லா வேலையும் ஆண்கள் செய்கிறார்கள் அந்த கணவன்ற அந்த அந்த ஒரு கம்பீரம் போது வாழ்க்கையிலே திசை மாறிக்க உண்மையிலாம் தான் சார் உறவுகளை எத்தனை இழக்கிறீங்கன்னு உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல எனக்கு தெரிஞ்சு நிஜம் அமெரிக்காவில் இருந்து ஒருத்தர் சம்பாதிக்கிறானே சொந்தக்காரன்லாம் கருவாக இருக்கான் சார் ஒருத்தனாவது நம்ம உறவுக்காரன் நல்லா இருக்கானு ஊ அங்கே இருக்கிறவங்க என்ன நினைக்கிறாங்க நீங்கள் படுற கஷ்டம் உங்களுக்கு தாங்க தெரியும் நீங்கள் ஒரு பெருமைக்காக கஷ்டத்தை வெளியில் சொல்கிறது இல்லை நம்ம ஐ எம் ஓகே யூஆர்ஸ் ஓகே ஒரு செவன்டீன் செவன்டீன் இயர்ஸாக இருக்கேன் சிட்டிசன்ஷிப் வாங்கிட்டு எங்கள் குழந்தைங்க இங்கிலீஷ் இது பெருமையாக சொல்கிறோம் நம்ம செய்கிற ஒரு தப்பு நம்ம படுற கஷ்டத்தை நம்ம உறவுக்காரங்கிட்ட யார்கிட்டையும் சொல்கிறது இல்லை அதனால் அவன் நான் நினச்சிக்கிறான் நம்ம இங்கே அமெரிக்காவில் எந்த மாதிரி ஆட்டினாலும் டாலர் கொட்டுதுன்னு நினச்சின்னுக்கிறான் ஒவ்வொரு அவருக்கும் நம்ம வேலை செய்கிற கஷ்டம் அவனுக்கு தெரியாது உறவுகளை இழந்திருக்கிறோம் உறவுகளை இழந்திருக்கிறோம் இங்கே என்னங்க கடன் வாழ்க்கை தானே உண்மையிலேயே இல்லை அந்த பயம் ஒரு ஓரத்தில் ஓடிக்கினே இருக்கும் சார் ஓடிக்கினே இருக்கும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் நம்ம திசை எவ்வளோ மாறுது அங்கெல்லாம் அப்படி கிடையாதுங்க இந்திய வாழ்க்கை அப்படி இல்லை இங்கே ஒரு வீடு வாங்குகிறோம் வீடு வாங்கிட்டு ஒய்ஃப் வேலைக்கு போக முடியாத பட்சத்தில் முடிஞ்சு போச்சு நான் ஒரு சார் என் கனவு சார் இங்கே வந்து தான் கை குடிச்சு நான் என்ன பிஎம்டபிள்யூ வாங்கியிருக்கேன் ஓ கார் உங்கள்தானா எந்த மாதிரி என்னண்ணா இன்னும் டியூ முடியலண்ணா அப்போ வீடு வீடு பேஸ்மெண்ட்டு ரெடி பண்ணிட்டு இருக்கேன் மீதியெல்லாம் முடிஞ்சிச்சு பேஸ்மெண்ட் தான் ரெடி பண்ணிட்டு இருக்கிறேன் இன்னும் பேஸ்மெண்ட் ஒரு லைட்டாக பார் வச்சு கேட்கவே எனக்கு போகாமையாந்தது ஆ அப்புறம் அப்படின்னா வீடு உங்கள்தானே ம் எந்த மாதிரி அப்போது கிட்டத்தட்ட வாழ்க்கையே வாழ்க்கை மாதிரி தான் அதான் உண்மை சார் ஒன்றும் இல்லைங்க நம்ம வீட்டில் ஊரில் இருக்கும்போது சொந்தக்காரன் வந்தால் வச்சுங்களேன் மூஞ்சி அப்படி லைட்டாக காமிச்சா கூட போதும் உடனே கிளம்பிடுவோம் பஸ் இருக்கும் இங்கே சொந்தக்காரனுக்கு வந்து உயிரெடுப்பாருங்க பாருங்க உங்களுக்கு தான் தெரியும் அந்த அவஸ்தை விசா இருக்குதுன்னு வந்துட்டுங்க கொலம்பஸ்ன்னு அமெரிக்காவை கண்டுபிடிச்சாரு நம்ம சொந்தக்காரன் தெளிவாக மேப்போடு வருவான் கூகுள் மேப்போட மேப்பில் இங்கேருந்து ரெண்டு ஹவர் பை டிரைவ் ஆமைய நியூயார்க்குன்னுவான் சரி அவசரப்படுறானு கூட்டி போயிட்டோம்னா சுதந்திர தேவி சிலையை பார்க்கணுன்னு எதுக்கு ஊரில் எவ்வளோ பார்த்துக்கிற ஒன்றும் இல்லை இங்கே வந்தால் பார்க்கணும் அவனுக்கு அந்த சுதந்திர தேவி கிட்டே போனால் அது மேலே போக முடியாதான்னுவான் அவனுக்கு தெரியாது அதுக்கே ஐம்பது டாலர்ன்னு மேலே போக முடியாது ஆமாம் இந்த ரெட்ட கோபுரம் உழுந்து அதில் ஒரு மாடி கட்டியிருக்காங்க நூற்றி ரெண்டு மாடியாக விசாரிச்சின்னு வந்திருக்கான் சார் அது மேலே போய் பார்த்தா நியூயார்க்கே தெரியுமா தெரிஞ்சு என்னடா பண்ண போகிற தெரிஞ்சு என்ன பண்ண போகிற நீ நீ பழைய வண்ணாரப்பேட்டையிலேருந்து வந்துக்கிற நான் திருப்பி அதே திருப்பி அதே பழைய வண்ணாரப்பேட்டைக்கு போக போகிறேன் அங்கே உனக்கு பஸ்ஸே கிடையாது தெரிஞ்சு என்ன பண்ண போகிறேன் சார் நூற்றி ரெண்டு மாடி ஏறுறதுக்கு நாற்பது டாலருன்னு நமக்கு தெரியும் அப்புறம் அங்கே நியூயார்க்குலேருந்து சொல்கிறான் சார் இந்த டாலஸில் கென்னடி சுட்ட இடம் பார்க்கணுன்னா ஏன் பார்த்து என்ன பண்ண பாரு காந்தியை சுட்டாங்களே அந்த இடம் நீ நம்ம அங்கே விட்டு விட்டு நிறைய பேரை சுட்டுன்னு இருக்கிறோம் காந்தியாச்சு இந்திராச்சு ராஜீவ் காஞ்சி எல்லாத்தையும் எல்லா இடமும் பார்த்தியா நீ இங்கே வந்து உயிரெடுத்துருவான் சார் அதே மாதிரி உறவுகளை பார்க்க இந்தியாவிற்கு நம்ம போகின்ற பொழுது நம் வாழ்க்கை என்ன வாழ்க்கை வாழறதுன்னு ஆகிடும் நம்ம எட்டு மூணு பொருள் அவனுக்கு பிடிக்காது எட்டு மூணானா திட்டுவான் என்ன இது மூணு வருஷம் கழிச்சு வரைய ஒன்றும் இல்லையானோ ஒன்று நான் ஒரே ஒரு நிமிடம் எடுத்துக்கொள்ளுகிறேன் நாம் இப்போ எல்லாருமே அமெரிக்க வாழ்க்கையை மட்டும்தான் பேசி இருக்கிறோம் இது நான் உங்களுக்காக நம்ம முன்னால் பேசணும் உண்மையிலேயே வெளிநாட்டு வாழ்க்கை திசை மாறி போயிருக்கிறது நூற்றுக்கு தொண்ணூறு சதவிகிதம் அரபு நாடுகளிலேயே வேலை செய்கிற என்னுடைய சகோதரர்கள் வாழ்க்கை முழுவதுமாக போய்விட்டது அதான் உண்மை ஏன்னா என்ன வேலைக்கு போகிறோமோ அந்த வேலை இல்லை சார் அங்கே என்ன சம்பளத்துக்கு போகிறோமோ அந்த சம்பளம் இல்லை ஆறு அவர் அவன் பாலைவனத்தில் வேலை செஞ்சால் கண காதுலேருந்து ரத்தம் ஒருத்தோம் அந்த வேலை ஆனால் ஊருக்கு திரும்ப முடியாது ஏன்னா அவன் விசாக்கு அங்கே இழந்தது மனைவி காப்பாற்ற வேண்டிய கட்டாயத்தில் பிறந்த கை விட்டு வந்து விட்டு ஐந்து வருடங்கள் குழந்தை வளர்வதை வெறும் செல்ஃபோன்லேயே பார்த்து மனசு கஷ்டப்படுறவன் இருக்கிறான் அவனெல்லாம் வாழ்க்கையை தொலைத்தவர்கள்தான் உண்மையிலேயே தாய்நாட்டில் வாழ்கிற வாழ்க்கை தான் திட்டமிட்டு வாழலாம் ஒருவேளை ஆனால் வெளிநாட்டு வாழ்க்கை என்பது உண்மையிலேயே திசை மாறி போயிருக்கிற வாழ்க்கை என்று சொல்லி இந்த வாய்ப்பை அடங்கிய அனைத்து தமிழ் மன்றங்களுக்கும் அனைத்து என்னுடைய அன்பு சகோதரர் தமிழ்ச்சங்க தமிழ்ச்சங்க தலைவர் திரு மோகன் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம்